வணக்கம் என்னுடைய உறவுகளே ஒரு நாள் போன் வந்து நான் தான் டேரக்டரு பால வித்தியநாதன் பேசுறேன் உங்களாம் கேள்விப்பட்டதே இல்லைன்ட்டு அவருக்கே ஷாக்கா போச்சு இல்ல சார் நான் டேரக்டர் தான் என்ன விஷயம் இல்ல நீங்க ஒரு கேரக்டர் பண்ணுனாரு நான் யூடியூப்ல பேசிட்டு இருக்கா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படின்னாரு தெரியும் தான் கூப்பிட்டுருக்கேன்னா அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா இந்த டயலாக் என்னங்கிறத முதல்ல வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவார் அதே மாதிரி சமீபத்தில் ரெண்டு டிவி சீரியல் நடித்தேன் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க இதனால ஒருத்தருக்கு வேலை போயிருது அசோசியேட் டைரக்டர் வந்து டைலாக் சொல்லி விடுப்பார்ல அவருக்கு வேலையெல்லாம் போயிடும் அந்த டைலாக் என்ன அவர் என்ன எழுதியிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனால் அப்போவே சென்சார் கட்டு வரும் எனக்கு தெரியும் நான் அவர்கிட்ட சொல்லலை ஏன்னா எல்லா நடந்த விஷயங்களையும் அவர் வசனமாக்கியிருந்தார் அதனால இது இந்த மந்திரி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்ல அவர் போஸ்டர்ல மிகப்பெரிய பொய்ய சொல்லி யாரும் இந்த படத்தினுடைய போஸ்டரை பத்தி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தாரு கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு போட்டிருந்தாரு முழுக்க முழுக்க அது அரசியல் பேசுற படம் ஏன் அப்படி ஒரு கருத்துன்னு எனக்கு புரியல ஏன் நாங்கள் அரசியல் பேசுறோம் போடுங்களேன் எதுக்குன்னா நீங்க அவ்வளவு துணிச்சல நாட்டில் உள்ள நடப்புகள் அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்த மாநில அரசா சொல்லி மத்திய அரசா இருந்தாலும் தாக்குறீங்க நாங்க ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் பேசி விட்டு நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்றீங்க இது எனக்கு முதல்ல ஒருத்தர் இதுல என்னை பத்தி நீங்க பேசவே இல்லைன்னாரு நான் இன்னைக்கு அவரை பத்தி நல்ல தகவல் சொல்லியிருந்தேன் ஜீவாவை பத்தி சொந்தக்காரர் அவரு இல்லை இன்னொரு விஷயம் இருக்கு அவரு ஒரு அரசியல் கட்சிக்கு பொதுச் செயலாளர் தெரியுமா யாருக்காவது தெரியுமா அரசியல் படத்தில் நடிக்கிறாலே அரசியல் கட்சிங்களா அவற்ற அப்படியா அதே மாதிரி இதுல முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் மாநில அரச கிளிகளையும் கிழிச்சாரு அவனு அவருடைய தலைவரே திமுக சார்பிலே கூட்டணி ஜெயிச்சவர் இந்த பேச்சுக்கள் முதலமைச்சருக்கு போல என்ன ஆகும் நீங்க வாழ்வுரிமை கட்சி தலைவர் திமுக ஆதரவு ஜெயிச்சவர் நீங்க எப்படி திமுக தப்பா பேசலாம் நான் இந்த கேள்வி கச்சா போட்டு கிழிச்ச ஒண்ணு சரியா பூச்சா நான் சொல்றது திமுக தயவில்லாமல் இல்லாமல் கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்ன விடுறது அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம் நான் ஆதாரத்தோட தான் பேசுறேன் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் இல்லைங்க இவங்க வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டுல பார்த்தா ஐம்பது ரூபா ஐம்பது பைசா தான் ஆனா அதையே வெளிநாட்டுல உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா இன்னைக்கு எனக்கு பின் ரசிகர்கள் ஜாஸ்தி சிரிக்காம பாருங்க எல்லாருமே என்னுடைய ரசிகர்கள் ஆனா அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க இதான் பேசுனா மட்டும் கை நம்ம சொல்லி திருச்சி சார் ஒரு விஷயம் நல்லா சொல்லுச்சு நல்லா கட்டி கட்டி பேசுனீங்க கைத்தட்ட உள்ள கவனிச்சிங்களா அப்படியே சொல்றீங்க அதெல்லாம் வேண்டாம் என்ன கண்ட் சொல்றதுங்கிறது தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் தேர வேற ஒன்றும் இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர்கள் இப்பவுமே இன்னைக்கு ஏன் கடைசியில் பேசி வச்சாங்கிறது கூட ஒரு காரணம் எல்லோருக்கும் நீங்களே அவங்க கட்சி பேர் வாழ்வு உரிமை கட்சி உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு அவங்க உங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு அவங்க உங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு என்னை பத்தி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும் என்னை பத்தி கேட்டே என்ன பெரியவன் சாக்கிறாங்க நான் இல்லாத பொழுதும் சரி இருக்கும் பொழுதும் சரி அந்த எதை சிரிச்சுட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கல்வி நான் அதே மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க அது ஏன் தப்பு இல்லை தயவு செய்து நீங்க என்னுடைய பதிவுல பாத்தீங்கன்னா அவர் சொன்னாரு அவர் தவறான தகவல் சொன்னாரு சமீபத்துல அஞ்சு பதிவுல நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்குன்னு தமிழ்நிலையே வந்திருக்கு சாராயம் காய்ச்சிறவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் தூக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அவர் பார்க்கல நான் செய்வேன் அவரே நான் தப்பா பேசுனது மட்டும் பாக்குறாங்க தெரியல எப்படி அவர் சொல்ல நான் அஞ்சு விஷயம் போட்டிருக்கேன் அரசியல் காரணங்கிற சேனல்ல போய் பாருங்க எல்லாம் ஒன் லேக் மேல போயிருக்கு சாணகங்க இன்னைக்கு இன்னைக்கு நீ அரசியல் பேசணும் நான் அரசியல் பேசினேன் இன்னைக்கு ஏன் கல் கல்வி இறக்கிறத அனுமதிக்க மாட்டீங்க எல்லா மது ஆலைகளையும் வச்சிருக்கிறது ஆலை வச்சு எப்படி அவங்க வந்து விட்டுவாங்க யாரும் வஞ்சவங்க வரீங்களா அப்படின்னா அது அரசியல் ஆயிரும் எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க சேனல்ல நாலு பதிவு போட்டிருக்கேன் போயிருக்கு எல்லாமே அரசை விமர்சித்து ஆளுங்கட்சி மட்டுமல்ல எதிர்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்கேன் இன்னைக்கு வந்திருக்கேன் இந்த அதிகமான யாருக்கு இருக்காங்க தெரியுமா ஒரு ரகசியம் சீமர்த்தாக அதிகமா இருக்காங்க சீமானுக்கு தான் சீமான பத்தி பேசினா மட்டும்தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எகிறது அது மட்டும் இல்ல வெளிநாட்டுல உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள் நாம கட்சி சீமான பாக்குறவங்களுடைய நாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சிலரும் போக இருக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை தப்பா நினைச்சுக்கிறாங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு தப்பா இந்த கூட வார்த்தையை எனக்கு நேரம் ரொம்ப அதிகமாக நான் பேச நினைக்கிறேன் இந்த அதே மாதிரி ஜீவா அவர் வார்த்தை சொன்னாரு காசே தர மாட்டேங்கிறாங்க நடிச்சா அப்படின்ட்டு யார தெரியல விளக்கு இது விதி விளக்கு பால வைத்திரியான்னு சொல்லணும் அவரு ஜீவா என்ன சொல்றாரு விழுந்து கரெக்டா ஷூட்டிங் பண்ணி எல்லாருக்கும் பைசா டான் டான் நடிச்சார் உண்மையில எனக்கும் கொடுத்தாரு பேசுன தொகுதியா கரெக்டா குடுத்துட்டார எந்த சந்தேகமும் இல்லை

இதுக்கு டைரக்டர் பழி சொல்வாரு நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை நானும் மற்ற சில விஷயங்கள வாப்ப நான் பேசுறேன் ஏன்னா என்னுடைய தான் நான் போயிருந்தேன் என்னுடைய தான் அந்த அரசியல்வாதி கேரக்டர்ல நடிச்சது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லையும் ஒரு எழுத்து விடாமல் பார்ப்பாரு கமா போட்டால் அந்த கமா போடணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு டேரக்டர் பார்த்து விட்டா போயிட்டான் பார்த்தேன் என்ன பொருள் எழுத்து கூட மாற்ற விட மாட்டாரு சாவடி ஸ்டார் உண்மையிலே ஏன்னா ஒரு டைரக்டர் அதாவது இந்த அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது அவற்றை இல்லவே இல்லை அதான் உண்மை ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச ஃப்ளோவில் தான் வரணும்ல உண்மை அந்த அவங்களே அக்காவே தலையாட்டுறாங்க எதுக்கு நான் சொல்கிறேன்னா ஒரு அமிக்கபிள் பர்சனை இல்லை ஏன்னா இந்த டைலாக்கு ஏங்க இப்படி கொஞ்சம் மாற்றிக்கலாமா நோ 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 நான் இருக்கிறேன் பேசுகிறேன் ஆகா நானும் ஜீவா ஜீவா சமாளப்படுத்துவாரு அண்ணே கொஞ்சம் கொஞ்சம் அமைதியான அமைதியா அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு அந்த ஒரு நாள் ஷூட்டிங்லயே நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து நினைக்கிறேன் அவர் தான் சொன்னார் சொன்னாரு தான் பாவம் வயசான ஆளுமே தெரிஞ்சது அவரும் சொன்னார் சார் டேரக்டர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுங்க சுத்தம் அப்படின்ட்டு அதே மாதிரி மேனேஜர் மட்டும் பழைய ஆள் அவர் மட்டும் அண்ணே தானே இப்படிதானே ரைட் ஓகே என்ன வேலை மேனேஜர் மட்டும் பழைய ஆள் ஒருத்தர் வச்சிருந்தாரு ஆனால் அந்த படத்துல நான் ஷூட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா ஜீவாவை தவிர வேற யாருமே எனக்கு தெரிஞ்சமும் கிடையாது கீரை நான் பார்த்ததே இல்லை அதுக்கப்புறம் சாப்பிட்டு இருந்தது பார்த்தாங்க ஏதோ ஒரு ஏதோ எதோ சாப்பிட்டு இருந்தாங்க ஜீவா ஒருத்தர் எனக்கு எப்படின்னா முப்பது வருஷம் கும்ப முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் அதாவது இன்றைக்கு லொல்லு சபா சந்தானம் ரிலீஸ் ஆகி போனாரோ அந்த இடத்துக்கு வந்தார் ஜீவா ஏன்னா இவர் வந்து ஆக்சுவலா வந்து ரஜினியுடைய ரசிகர் ரஜினி மாதிரியே பேசுவார் ரஜினி மாதிரி நடிப்பார் ஆனால் அந்த லொலுசபா இதுல பண்ண சரி அதுக்கப்புறம் ராஷ்டிரியத்தில் பண்ண சரி நான் அவரோட பயணிச்சிருக்கிறேன் நல்ல ஒரு அதாவது இங்க எப்பவோ கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய ஜீவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துட்டு இருக்காரு அவர் வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் மீண்டும் சந்திப்போம் வாழ்க்கை